உங்களை நாடி வாக்குகளை சேகரித்து வந்து கொண்டிருக்கிறார் அண்ணன் நடிகர் மன்சூர் அலிகான் அவர்கள்.
சரியா? தாமரனால நாடு நாசமா போயிருச்சு. வரி மேல வரி போட்டு எல்லாம் கோடி கோடியா கொண்டு போய் அதானி காலில் கொட்டி 5 வருஷத்துக்கு முன்னாடி ஓட்டு வாங்கிட்டு போனவரு இப்பதான் வந்து மறுபடியும் ஓட்டு கேட்கிறாரு. அது 5 வருஷமா நீ என்னடா புடுங்கிட்டு இருந்தேன்னா 1000 பேர் கொண்டு லைனா நிக்க வச்சு 500 ரூபா சாராயம் பிரியாணி. அவங்க என்ன உனக்கு ஓட்டு போட்டுருவாங்களா? உங்களுக்கு வேலைக்காரனா நான் ஆண்டுகிட்டு இருக்கிற பெரிய கட்சி. மக்கள் கோவணத்தை வரைக்கும் உருக்கி வரி மேல வரி போட்டு எல்லா கோவணத்தையும் உறிஞ்சு இங்கே வந்து பெட்டக்ஸுக்கு கீழே குனிவார், குனிஞ்சு ஓட்டு கேட்பார். அமாவாசை ஒரு பிரதமர் இடுப்புக்கு கீழே குனியலாமா ஐயா? அம்பானி பொண்டாட்டிக்கு குனிகிறார். அட நான் என்ன வாயில ஏதாவது வந்துட போகுது. எல்லாம் நடிப்பு. காஞ்சா மாடு கம்மங்குள்ளையில நுழைஞ்ச மாதிரி இந்த மோடி டீ ஆத்திட்டு இருந்த ஒரு உழுகுல பூந்து 5 லட்ச ரூபா ஒரு ட்ரெஸ், 10 லட்ச ரூபா ஒரு நாளைக்கு 4 ட்ரெஸ் மாத்துறாரு. ஆனா ஆயிரக்கணக்கான ராணுவ வீரர்கள் பாதுகாப்புக்கு ரோட் ஷோ, அப்படி ரோட் ஷோ கக்கூஸ் போனாலும் போட்டோ எடுக்கிறான். என்ன பாய், நான் மட்டும் சில பேருக்கு தாமரை பிடிக்கலாம். நாட்டை ஆண்டுகிட்டு இருக்கிற கட்சி, எனக்கு அதை பத்திலாம் கவலை இல்லை. நான் எல்லாருக்கும் நடுநிலையா இருப்பேன். எனக்கு எல்லா மக்களும் வேணும். மன்சூர் அலிகான்னா அடிப்படை மதவாதத்துக்கு எதிரானவன். நான் தான் இந்த தொகுதியில எம்பி. ஓகே, மற்றவெல்லாம் தம்பி. பலாவுக்கு வாக்களியுங்க. இப்படின்னா உனக்கும் பெப்பே ஒப்பனுக்கும் பெப்பே. இங்கே நான் தான் மாப்பிள்ள. ஏ உதயசூரியனுக்கு நக்கிட்டு கிட என்ன இவன் பாய்களை ஏமாத்தி ஒரு சீட்டு கூட கொடுக்கலப்பா அவரு. நான் அதிமுக விட மாட்டேன். உதயசூரியன் 21 சீட்ல பாய்க்கு ஓட்டு கொடுத்தானா? சரி, நீங்க கூட தைரியமா சொல்ல முடியல, சொல்றதுக்கு வக்கில்ல. நான் தைரியசாலி. எதை எடுத்தாலும் வெட்டொன்னு துண்டு ரெண்டு தான். ஏக் மார் தோ துக்குடா தான். பாராளுமன்றத்தை நான் அடிச்சிருவேன். என்ன பாய், அவங்க 38 பேரும் சரி, நான் ஒருத்தனும் சரி. ஆமா, நல்லா புரிஞ்சுக்கங்க ஐயா. உங்களுக்கு வேலைக்காரனா நான் இருப்பேன். அவனுங்களுக்கெல்லாம் போட்டா ஊரச்சு ஒலையில போட்டு அவன் கூட்டணி வேட்டணின்ட்டு உங்களுக்கு உனக்கும் பெப்பேன் அப்பனுக்கும் பெப்பேன்ட்டு போயிடுவானுங்க.
மீட்டிங்க்கு அதிமுக மீட்டிங் நடக்குது, கூட்டு போறானுங்க. லோட்ல அப்படியே லோட்ல போனா இன்னைக்கு ஸ்டாலின் வந்தா நேற்று ஏடிஎம்கே காரர் கூட போனா இன்னைக்கு ஸ்டாலின் வரப்பல.
நான் சொல்லட்டுமா, பிஜேபி வந்தா நாடு நாசமா போயிடும். அப்புறம் இந்த பக்கம் கவுண்டர் எடப்பாடி வேட்பாடி அவர் ஜெயலலிதாவை சாவடிச்சுட்டு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டு சிஐஏவுக்கு ஆதரவா சொல்லிட்டு அந்த பக்கம் திமுகவும் எதிர்த்து வழிநடப்பு செய்யறேன்னு அவங்களும் தான் துரோகம் பண்ணியிருக்காங்க. அவங்களும் என்னை கேட்டேன் சீட்டு தான்னு தரல. எடப்பாடியும் ஒரு சீட்டு தான்னு கேட்டேன், அவரும் தரல. இழுத்தடிச்சு முதல்ல குத்திட்டார். அதனால நான் தனிக்காட்டு ராஜான்னு தனியாக வந்துட்டேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை. 38 பேரை வச்சுக்கிட்டு திமுக அவர் கேட்ட மாதிரி 38 எம்பி இத்தனை நாள் வச்சுருந்தாங்கல்ல, ஒரு வெங்காயம் உரிக்க முடியல, ஒரு வெள்ளை பூண்டு தட்ட முடியல. 5 வருஷமா கதிரானந்த் தானே எம்பி, அவர் தானே சிட்டிங் எம்பி. 5 வருஷம் ஒன்றும் பிடுங்காம இப்போ வந்து என்ன பிடுங்க போறாரு? போ, நீ வீட்டுக்கு போ, நான் பார்த்துக்கிறேன். மக்கள் எனக்கு தான் ஆதரவு தராங்க. நான் தான் இங்கே மாப்பிள்ளை, நான் தான் மாப்பு, எம்பினா மாப்பிள்ளை. நீ எல்லாம் பழைய ஊர் அடிச்சு வளைய போடுற, எல்லாம் மலையை உடச்சி வைக்கிற, மண்ணை அள்ளி வைக்கிற, இதுதான் கான்செப்ட். ரொம்ப பேராபத்து இருக்கு இந்த தேர்தலுக்கு அப்புறம். உலக வங்கியில் 150 லட்சம் கோடியை மோடி வாங்கியிருக்கார், இங்கே 2 லட்சம் கோடி வாங்கிட்டாங்க. பெரிய ஆபத்து. 150 லட்சம் கோடினா சும்மா இல்லை. எல்லாம் அள்ளி எங்கே போட்டாரு, என்ன பண்ணாருன்னே தெரியல. நம்மள்ட்ட வரி மேலே வரி மேலே வரி மேலே வரி போட்டு ஜிஎஸ்டி போட்டு இந்த டோல்கேட் ஏற்ற போறாங்களா? மக்கள் 70 வருஷமா மக்கள் பிச்சைக்காரனா தான் இருக்கான். 70 வருஷமா நீங்க ஆண்டு பேண்டு மோண்டைங்களாடா நாதாரிங்களா? இன்னமும் ஓட்டுக்கு பிச்சை வேண்டா போட்டுட்டு இருக்கீங்க. எரும மாடுகளா? அடே எரும மாடுகளா, என்ன மைத்துக்கிட நீங்க மறுபடியும் ஓட்டு கேட்டு வர்றீங்க? நான் எனக்கு தான் முழு தகுதி இருக்கு. தைரியம் இருந்தால் உங்க பேப்பர்ல போடுங்க, போங்க.